சிவாய நம. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, கடந்த சனிக்கிழமை சங்கடகர சதுர்த்தி இல்லைங்களா? அன்னைக்கு நம்ம அதிகாலையிலிருந்து ஈவினிங் வரையும் என்ன வேலை பண்ண அப்படின்றத சின்னதாக பார்த்துக்கிட்டே, சங்கடகர சதுர்த்தினா என்ன, அந்த நாள் விநாயக பெருமானை வழிபடுறதால நம்மளுக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். எப்பயும் போல் அந்த நாளும் வந்து நம்மளுக்கு அதிகாலை 4 மணிக்கெல்லாம் டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையும் மன நிறைவாக பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் மெடிடேஷனும் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு பால் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டீ போட்டு குடிப்பேன். நல்லா ஸ்ட்ராங்காக டீ போட்டு குடிச்சிட்டு அப்புறம் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வந்து பாப்பா 10th அப்படின்றதுனால அவளுக்கு சாட்டர்டே வந்து கம்பல்சரி ஸ்கூல் இருக்கும். சமைக்கணும் இல்லைங்களா? ஸோ சமைக்க ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன அப்படின்னா தோசை, சட்னி, அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் புளி சாதம் பண்ணி கேட்டிருந்தா. ஸோ புளி சாதமும் பண்ணியாச்சு. பாவக்காய் ஃப்ரை லஞ்சுக்கு வந்து புளி சாதமும் பாவக்காய் ஃப்ரை, காலையில் வந்து தோசை சட்னி, அது மட்டும்தான் சாப்பிட்டுட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. அப்புறம் மாதத்துக்கு 2 வாட்டி வந்து சதுர்த்தி விரதம் வரும். வளர்பிறையில் ஒன்று, தேய்பிறையில் ஒன்று. இப்போ தேய்பிறையில் வரக்கூடியதை வந்து சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி இதை வந்து சதுர்த்தி திதி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே இருக்கிற கணேஷா வந்து பெரிய கணேஷா. இந்த இடத்துல நம்ம நிறைய தண்ணி ஊற்றியோ பால் ஊற்றியோ வந்து அபிஷேகம் பண்ண முடியாது. ஸோ அதனால் மாதத்துக்கு ஒரு வாட்டி வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு மட்டும் இவங்களுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா தொடச்சி விட்டுட்டு அழகாக அலங்காரம் பண்ணி வந்து வஸ்திரம்லாம் நான் வந்து மாற்றி விடுவேன். ஆனால் டெய்லி நம்ம வீட்டில் வந்து பூ மாற்றி நெய்வேத்தியம் வச்சு விளக்கெல்லாம் ஏற்றிடுவோம். டெய்லியுமே காலையிலே சாயந்தரம் வந்து நம்ம விளக்கேற்றிடுவோம். ஆனால் இந்த அபிஷேகம் பண்ணுறது, தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி அலங்காரம் பண்ணுறதெல்லாம் மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வந்து பண்ண முடியும். ஏன்னா அந்த இடம் வந்து ஃபுல்லு உட்டால் ஆனதுனால நிறையா தண்ணி ஊற்ற முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால் மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் பண்ண முடியும். ஸோ சங்கடகர சதுர்த்தி அப்போ மட்டும் அழகாக தண்ணியை வச்சு தொடச்சி அலங்காரம் பண்ணி வஸ்திரம்லாம் மாற்றி விட்டுடுவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு சாயந்தரம் வந்து நம்ம விளக்கேற்றி நெய்வேத்தியம்லாம் வச்சு நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம வீட்டில் கீழே குட்டி கணேஷா ஒன்று இருக்கார், அது கேட்டு பக்கத்தில் இருக்குது. அவங்களுக்கு வந்து தண்ணி பாலெல்லாம் கூட ஊற்றி அபிஷேகம் பண்ணலாம். அது வந்து அழகாக போயிடும். நம்ம ஊற்றுற தண்ணியெல்லாம் நீட்டாக போய் க்ளீனாக இருக்கும். ஸோ அங்கே வந்து நம்ம வந்து அபிஷேகம் பண்ணுறதுல எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அப்புறம் நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்பீங்க, இவ்வளோ பெரிய கணேஷா வந்துட்டு நீங்கள் வச்சுருக்கீங்களே வீட்டில் வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. எவ்வளோ பெரிய சிலைகள் வீட்டில் வச்சாலும் அவங்களுக்கு செய்ய வேண்டியதை நம்ம கரெக்டாக முறையாக பண்ணிட்டோம் அப்படின்னா வீட்டில் எந்த வித பிரச்சனையும் இருக்காது. ரொம்ப நல்லாயிருக்கும். வீடே வந்து சுபிட்சமாக லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சும்மா பெருமைக்காக பெருசாக வாங்கி வச்சுக்கிட்டு வாங்கி வச்சு கொஞ்ச நாள் மட்டும் அதை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சும்மா அப்படி விட்டுருவாங்க கண்டுக்காமல். அந்த மாதிரி இருந்தால் தான் பிரச்சனை வரும். நம்ம வீட்டில் அப்படி இல்லைங்க. காலையிலையும் சாயந்தரம் விளக்கேற்றி நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிட்டுருவோம். ஸோ அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இது ஒரு வருஷம் 2 வருஷமாக இதை நாங்கள் வச்சுக்கல. நாங்கள் இந்த வீடு கட்டி வந்ததுலேருந்து 5 வருஷமாக வந்துட்டு இந்த கணேஷா நம்ம கூட தான் இருக்கார். அதே மாதிரி கீழே கேட் பக்கத்தில் இருக்கக்கூடிய கணேஷா, குட்டி கணேஷா, அவரும் வந்து கல்லால் செய்யப்பட்டவர் தான். இப்போ முறையாக யாகம்லாம் வளர்த்து ஐயர் பண்ணுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி செய்ய முடியலை அப்படின்னாலும் எனக்கு தெரிஞ்சளவு, நமக்கு தெரிஞ்சளவு தினமும் விளக்கேற்றி நம்ம சாமி கும்பிட்டுறோம். ஸோ அதனால் எல்லாம் நல்லதாக தாங்க இருக்குது. நம்மளோட மனசு தான் காரணம். எதுனாலும் எந்த ஒரு விஷயனாலும் நம்மளோட மனசு பாசிட்டிவாக நினச்சது அப்படின்னா அது நல்லதாக நடக்கும். நெகட்டிவாக நினச்சதுன்னா அது தப்பாக தான் நடக்கும். எல்லாத்துக்குமே காரணம் நம்மளோட மனசு தான். ஸோ நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், அவ்வளோதானே. சரி, இப்போ வந்து விஷயத்துக்கு வரலாம். சங்கடகர சதுர்த்தி அப்படின்னா என்ன, அந்த விரதம் இருக்கிறதால நம்மளுக்கு என்ன பலன் அப்படின்றத நம்ம பார்க்கலாமா? சதுர்த்தி அப்படின்றது என்ன அப்படின்னா, சந்திரனோட இயக்கத்தை அடிப்படையாக வச்சு 15 நாட்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய நாள் தான் சதுர்த்தி திதி அப்படின்னு சொல்லுவோம். அமாவாசையோ இல்லை பௌர்ணமியோ இந்த 2 நாட்களில் இருந்து 4வது நாள் வரக்கூடியது தான் சதுர்த்தி திதி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சங்கடஹர சதுர்த்தி, சங்கடம் அப்படின்றது வந்து நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள், அதை தான் வந்து சங்கடம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஹர அப்படின்றது என்ன அர்த்தம்னா நீங்குதல், நம்மை விட்டு இந்த கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே நீங்கிறத குறிக்கும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பண கஷ்டம், மன கஷ்டம், இல்லை ஒரு விஷயம் நடக்கணும்னு நினச்சிருப்பீங்க, அது நடக்காமல் தள்ளி தள்ளி போயிட்டுருக்கும், அதனால் வந்து மனக்குழப்பத்தில் இருப்பீங்க. எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தை நம்ம இருந்து வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு மனக்குழப்பமும் எந்த ஒரு கஷ்டமுமே வந்து இருக்காது அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இந்த விரதம் என்னைக்கு ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, ஆவணி மாதம் வந்து நம்மளுக்கு விநாயகர் சதுர்த்தி வரும் இல்லைங்களா, அன்னைக்கு இருந்து வந்து மாதம் மாதம் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி விரதத்தை வந்து நீங்கள் கடைபிடிக்கலாம். சரி, சதுர்த்தி விரதம் இருந்தால் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பார்த்துட்டோம். இந்த சதுர்த்தி விரதம் ஏன் உருவாச்சு அப்படின்றத பார்க்கலாமா? ஒரு நாள் கைலாயத்தில் விநாயக பெருமான் தன்னோட படைகளோடு தம்பிகளோடு நல்லா விளாண்டுட்டு இருந்திருக்காரு. அப்போ வான உலகத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள்லாம் வந்து இதை பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அதில் வந்து சந்திரனும் இருப்பார் இல்லைங்களா. சந்திரன் எப்பயுமே அழகானவர் இல்லைங்களா. ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, விநாயக பெருமான் அவரோட முகம் யானை முகம், தொப்பை இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறத பார்த்து கேலியாக சிரிச்சிருக்காரு, கிண்டல் பண்ணி வந்து சிரிச்சிருக்காரு. யாரை கிண்டல் பண்ணணும் யாரை கிண்டல் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு நியதி இருக்கு இல்லைங்களா. அதையும் தாண்டி விநாயக பெருமான் முழு முதற் கடவுள். அவரை வந்து இந்த சந்திர பகவான் கேலி கிண்டலுமா பார்த்து சிரிச்சிருந்திருக்காரு. இதை பார்த்த விநாயக பெருமான் யாரோட உருவத்தையும் பார்த்து கேலி பண்ணுறது ரொம்ப பெரிய பாவம், அந்த பாவத்தை நீ செய்துட்ட, அதனால உன்னோட அந்த பிரகாச ஒளியானது மங்கி போக கடவுது அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்டாரு.
அப்போ அந்த சந்திரனோட ஒளி கொஞ்சம் கொஞ்சமாக மங்கிக்கிட்டே இருக்குது. இந்த சாபத்தை எப்படி போக்குறது அப்படின்னு சொல்லிட்டு சிவன் கிட்ட கேட்குறாரு. சிவன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ யார்கிட்ட இந்த சாபத்தை வாங்கினையோ அவங்க கிட்டேயே போயிட்டு உன்னோட சாபத்துக்கான விமோச்சனம் கேளு, கண்டிப்பாக அதற்கான பலன் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சிவபெருமான் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் சந்திரன் தான் செய்த தவறை உணர்ந்து விநாயகரை நோக்கி தவம் இருக்காரு. விநாயகர் சந்திரன் மீது கருணை காட்டி அருள் புரிஞ்ச அந்த அற்புதமான நாள் தான் இந்த சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. விநாயகர் எப்படி சந்திரனோட சங்கடத்தை போக்குனாரோ அதே மாதிரி நம்ம இந்த நாள் முறையாக விரதம் இருந்து விநாயக பெருமானை வழிபடும்போது நம்மளோட சங்கடமும் தீரும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. நன்றி. சிவாய நம. வாழ்க வளமுடன்.